கண்டுணர்ந்து நான் சொன்னேன் என்று சொன்ன மரியாதைக்குரிய அண்ணன் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி அவர்களுக்கு எழுச்சி தமிழர் உங்களது கரவொலிகளுக்கு மத்தியிலே ஆடை போர்த்தி சிறப்பிக்கிறார், நினைவு பரிசை அளிக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் டி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் சமூக மாற்றம் படிப்படியாய் எப்படி இந்த மண்ணிலே அரங்கேறியது என்பதை விளக்கி சொன்ன, சனாதனம் எவ்வாறு தன்னை பாதுகாக்க பிரிட்டிஷாரிடம் ஒப்பந்தத்தை உருவாக்கி கொண்டது என்பதை விளக்கி சொன்ன அண்ணன் டி கே எஸ் இளங்கோவன் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் திருமா அவர்கள் ஆடை போர்த்தி சிறப்பிக்கிறார். நீங்களாம் ஏன் புரட்சி பண்றீங்கன்னு நல்லா தெரியுது. தலைவரை கிட்ட வந்து பார்க்குறோம், அவ்வளோதானே. தலைவரே இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்களை கிட்ட வர போறாரு. தம்பி ஐயா யார் தெரியுமா? பால பிரஜாபதி அடிகளாரு, தென் மாவட்டத்தில் நெல்லையில் இருக்கிறவரு. நம்மளை யாரும் வந்து நெருங்கி வர்றதுக்கு முன்னாடியே என் வளர்ப்பு பிள்ளை திருமாவளவன் சொன்னவர் தவ திரு பால பிரஜாபதி அடிகளார் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலே எழுச்சி தமிழர் ஆடை போர்த்தி சிறப்பிக்கிறார். முத்தாய்ப்பான கருத்துக்களை எடுத்து சொல்லி விடைபெற்று சென்றிருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மைய குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய தோழர் வாசுகி அவர்களுக்கு அவர் சொன்னார், எதையெல்லாம் அரசியல் கட்சிகள் கடைபிடிக்க வேண்டும் என்று சொன்னார், அதையெல்லாம் கடைபிடிக்கிற மதுவை தயாரிப்பவர்களோடு எந்த தொடர்பும் இல்லாத மதுவை போதையை வீழ்த்துகிற அத்தனை நெறிமுறைகளையும் பின்பற்றுகிற ஒரு கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்தி இருக்கிறோம். நம்முடைய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தேசிய தலைவர்களில் ஒருவர் மரியாதைக்குரிய தோழர் ஆனி ராஜா எல்லா களங்களிலும் தலைவரின் கைகளை கோர்த்து நான் இருக்கிறேன் என்கிற அடிப்படையில் களமாடுகிற அருமை தோழர் டி ராஜா அவர்களது வாழ்விணையர், தனித்துவமாய் ஒரு தேசிய தலைவராய் வலம் வருகிற ஆனி ராஜா அவர்களுக்கு தலைவர் ஆடை போர்த்தி சிறப்பித்திருக்கிறார். தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், மயிலாடுதுறையில் நான் வெற்றி பெற்றதற்கு தம்பிமார்கள் விடுதலை சிறுத்தைகள் காரணம், அவங்களுக்கு நன்றி சொல்லுறேன்னு இந்த மேடையை நன்றி மேடையாக்கிய அன்பு சகோதரி ஆர் சுதா அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் எழுச்சி தமிழர் நினைவு பரிசை தந்து ஆடை போர்த்தி சிறப்பிக்கிறார். நம்முடைய வழக்கறிஞர் மரியாதைக்குரிய தோழர் தோழர் எழில் கரவெளிக்கும் போடலாம். மதிமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர் வாங்க, அடுத்தது நீங்க மரியாதைக்குரிய தோழர் டாக்டர் ரோஹையார் ஷேக் முகமது அவர்கள் மிக சிறப்பாக மதுவும் போதையும் மனித வளத்தை எவ்வாறு சீரழிக்கிறது என்பதை விளக்கி சொன்ன மரியாதைக்குரிய தோழர் டாக்டர் ரொஹையா அவர்களுக்கு தலைவர் ஆடை போர்த்தி சிறப்பிக்கிறார். விடுதலை சிறுத்தைகளுடைய பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் எழில் கரோலின் அவர்கள் மேடையிலே திரண்டிருக்கிற லட்சோப லட்சக்கணக்கான தோழர்களின் சார்பிலே, விடுதலை சிறுத்தைகளுடைய சார்பிலே நம்முடைய மரியாதைக்குரிய தோழர் எழில் கரோலின் அவர்கள் இங்கே உரையாற்றி இருக்கிறார். அவருக்கு இந்த வரிசையிலே தலைவர் ஆடை போர்த்தி சிறப்பிக்கிறார். நிறைவாக அக்கா நற்சோனை அக்காவுக்கும் தலைவர் கட்டாயமா ஆடை போர்த்தி சிறப்பிப்பார். அதை தொடர்ந்து இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய தேசிய மகளிர் அணி தலைவர் மேடையில் சும்மா கம்பீரம். அக்கா உண்மையிலே நீங்க வரும்போது சரி ரெண்டு வார்த்தையில் அக்கா பேசி முடிச்சிருவாங்கன்னு தான் நினைச்சோம், சும்மா அதிர வச்சுட்டீங்க. ரொம்ப அருமை, ரொம்ப அருமை. மரியாதைக்குரிய சகோதரி எங்கள் மூத்த அக்கா பாத்திமா முசாஃபர் அவர்களுக்கு தலைவர் அவர்கள் ஆடை போர்த்தி சிறப்பிக்கிறார். பாய்ன்னு சொன்னா அது ஒரு விவாத பொருளாயிடுமோ? மூத்த அண்ணன்கிற சொல்லுக்கு மறுவடிவம் தான் பாய் அப்படிங்கிற சொல்லுன்னு நம்முடைய மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாநில மகளிர் அணி பொருளாளர் பேராசிரியர் ஜவஹர்லா அவர்களுடைய அருமையான கருத்தியல் வார்ப்பு அன்பு சகோதரி ஷான் ராணி ஆலிமா அவர்கள் என்று தலைவரின் கரங்களால் சிறப்பிக்கப்படுகிறார். விடுதலை சிறுத்தைகள் கரவொலியோடு அருமை சகோதரி ஷான் ஆனி ஆலிமா அவர்களுக்கு ஆடை பொருத்தி தலைவர் சிறப்பிக்கிறார். வீரப்பன் கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக ஒரு ஆக சிறந்த ஆளுமையாக தமிழ் சமூகத்திலே தொடர்ந்து நேர்மறையாகவும் எதிர்மறையாகவும் பேசப்பட்ட ஒரு ஆளுமை, தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய மாநில செயலாளர் அன்பு சகோதரி முத்துலட்சுமி வீரப்பன் அவர்கள் இப்பொழுது தலைவரின் கைகளால் ஆடை போர்த்தி சிறப்பிக்கப்படுகிறார். தம்பி, விடுதலை களத்தில் ஆயுதத்தை வந்து அப்பா பிள்ளைகிட்ட கொடுத்துட்டு போகணுமா, பாட்டில் கொடுத்துட்டு போகக்கூடாதுப்பா. என்ன அழகாக சொன்னாங்க பாருங்க. மரியாதைக்குரிய முத்துலட்சுமி வீரப்பன் அவர்களுக்கு தலைவர் ஆடை போர்த்தி சிறப்பிக்கிறார். மகளிர் விடுதலை இயக்கத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய நற்சோனை அவர்களுக்கு தலைவர் ஆடை போர்த்தி சிறப்பிக்கிறார்.
தோழர் பின்னாடி இருந்து ஒரு குரல் வருது, ஜேபி பந்தல் என்னவா? சரி, இந்த சிலையெல்லாம் யார் செஞ்சது? நீங்க தானா? எப்பா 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 தோழர், அதுக்கு ஒரு சால்வை போட்டிருக்க. மேடையிலிருந்து ஒரே குரல் வருது. கா ரொம்ப நன்றி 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 நன்றி. ஆ சகோதரி நீண்ட காலமாக தலைவரோட ஒரு நல்ல நட்போடு இருக்கிறவங்க. ஆ வாங்க. மேடையில் உட்கார்றவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, மேடையை போட்டவங்களுக்கும் தலைவர் வந்து ஆடை பொறுத்து போகிறார். மரியாதைக்குரிய மல்லிகை அரசிக்கு ஆடை பொறுத்து விட்டு நம்முடைய அருமை தோழர் கலைஞர் படைப்பாளி விசு விசு சூப்பர்.
மைக் ஆன் பண்ணுங்க. நாக்பூரில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ரெண்டில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு பெண்கள் உற்சாக வரவேற்பு அளித்து தாங்கள் கூலி வேலை செய்து கிடைத்த பணத்தால் மாலை அணிவித்தார்கள். அதே போல தற்போது தேனி மாவட்டம் பெரியகுளத்தை சார்ந்த இரண்டு.